நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் வந்து மறுக்கப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிரும் இந்த தொகுதி மறுவரையறை பண்ணா அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய எதிர்பார்ப்பா, ஒரு கேள்வியா, ஒரு பயமா இருக்கு. அதுக்கு இன்னைக்கு உடனே வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் கூட்டுறாரு. எல்லாருமே வந்து இதுக்கு எதிர்ப்பு நடவடிக்கை தான் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு வேண்டாம், இல்லை அது சரியான முறையில் வந்து பண்ணணும், நீங்கள் பாட்டுக்கு தொகுதி மறுவரையறைன்ற பேரில் வந்து தென் மாநிலங்களில் வந்து இருக்கக்கூடிய நம்பர்ஸை கம்மி பண்ணிடுவீங்க, வட மாநிலங்களில் இருக்கவங்களுடைய நம்பர்ஸ் அதிகப்படுத்தி உங்களுக்கு தேவையான சட்டத்தை வகுத்து நீங்களே நிறைவேற்றிப்பீங்களா அப்படின்றது தான் இங்கே இருக்க உங்களுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் சில நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. 30 ஆண்டுகளுக்கு இன்னும் நீட்டிப்பு வேணும் அல்லது இப்போ இருக்கிறதே தொடரணும் அப்படின்றது கோரிக்கையாக வைக்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கு வேணுன்றது அவங்களுடைய கோரிக்கை. அதெல்லாம் ஒரு மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அது வந்து மத்திய அரசினுடைய செயல் திட்டங்கள் அது வகுப்புறப்ப அது கொண்டு போகலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது.
சரி
அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடை அவங்க சொல்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியம் இப்பொழுது எதுக்கு ஏற்பட்டது தான் ஃபர்ஸ்ட் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி.
சரி.
இப்போ வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஏன் பதில் சொல்கிறாரு? மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இங்கே பாலியல் வன்முறையும் ஜாக்டோஜி அமைப்பான மிகப்பெரிய போராட்ட களமும் இன்னும் பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து பெரிய லெவலாக பேசப்படுறப்ப அதை மதைமாற்று விதமாக, குறிப்பாக சொல்லப்போனால் இருமொழி கொள்கை வந்து பெரிய லெவலில் அவங்க நினச்ச மாதிரி ரீச் பண்ண முடியல. சிபிஎஸ்சி பள்ளிகள் திமுக நிர்வாகிகள் யார் யார் நடத்துகிறாங்க, திமுகவுடைய உறுப்பினர்கள் யார் யார் நடத்துகிறாங்கன்றதை பொது வழி நம்ம வெட்ட வெளிச்சமாக காமிச்சிட்டோம். இங்கே மும்மொழியோடைய தேவைகளை 52 லட்சம் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு மறுக்கப்படுகிறது அப்படின்றத எங்களோட மாநில தலைவர் கொண்டு போய் சேர்த்தோன்னே இதற்கான ஒரு கண்டென்ட்டை வந்து உடனடியாக மடைமாற்று பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வாலண்டியாக கொண்டு வந்து இதை முன் வைக்கிறாங்க.
ம்
இப்போ நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய கட்சி கிடையாது, அது மாநில கட்சி தானே.
சரி.
அந்த தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸோட நிலைப்பாடு என்னன்றதை முதல்ல அவங்க தெரிவிக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்
இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்புன்றது தமிழ்நாட்டுக்கு மக்களும், நீங்கள் வச்சிருக்க தலைப்பே பாருங்க, தமிழ்நாடு அரசியலுக்கு நெருடலா அப்படின்னா அது என்ன, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கொண்டு வர போறாங்களா?
அது முதல்வர் சொன்ன வரி, அது முதல்வர் சொன்ன குற்றச்சாட்டு.
அது என்ன, அது தொகுதி மறுசீரமைப்பு எப்படி தாக்குதல் வரும்?
தமிழ்நாட்டு அரசியல் உரிமைகள் மீதான நேரடி தாக்குதலா அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒன்று கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எப்போ கொண்டு வர போகிறாங்கன்றது இன்னும் வருது, டிராஃப்டே இன்னும் ரெடி ஆகல.
ம்
கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வராங்களா? அது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசத்துக்கு தான் அந்த ப்ராசஸே ஸ்டார்ட் ஆக போகுது.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டை பத்தி மட்டும்தானே பேச முடியும்.
அவர் பேசலாம், அது வந்து நேரடி தாக்குதல்ன்றதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன நேரடி தாக்குதலுங்க?
ம்
எல்லா மாநிலங்களும் என்ன ஒற்றுக்கொள்ளப்பட்டதோ நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபித்து அங்கே குழு அமைச்சு அந்த பில்லை பாஸ் பண்ண போகிறதா வெளியே வரப்போகுது. முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் ஃபர்ஸ்ட், அது பேசிக் ப்ராசஸ். 33% பெண்களுக்கு கொடுக்குறோன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அதற்கான ப்ராசஸ் என்ன பண்ண போகிறாங்கன்றது இன்னைக்கு வரையும் தெரியல. அது ரெண்டாவது வந்து இதற்கான ஒரு குழு அமைப்பாங்க.
சரி.
யார் மாநில தேர்தல் ஆணையரும் தலைமை தேர்தல் ஆணையரும் அதுக்கப்புறம் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சு குழு அரைஞ்சு அவங்க தமிழ்நாட்டுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சென்று அந்த குழு ஒரு அறிக்கையை சமைச்சு பண்ணி அது பார்லிமெண்ட்டில் வச்சு அதை பாஸ் பண்ண பிறகு தான் அந்த ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகும்.
ம் சரி.
இன்னும் மத்திய அரசு அது என்ன பண்ண போகுதுன்னு இன்னும் தன்னுடைய நிலைப்பாடை அவங்க சொல்லவே இல்லை. பாஜக வந்து இன்னைக்கு வரையும் சொல்லலை என்ன பண்ண போகிறாங்கன்னு.
ம்
ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனும் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. ஏன்னா பாராளுமன்றத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசத்திலையும் ஒரு தொகுதி கூட குறையாதுன்ற அஷூரன்ஸை மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் கொடுத்துட்டார்.
சரி.
இங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு கேள்வியாக இருப்ப மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்கப்ப இங்க முதலமைச்சர் இந்த கேள்வியை எழுப்புவதனால அவர் அந்த பதில் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கார்.
சரி.
அவர் அந்த பதிலும் சொல்லிட்டார், ஒரு தொகுதி கூட குறையாதுங்க.
ம் ம்
இப்போதைக்கு மத்திய அரசு சொல்றது உங்களுடைய தொகுதி ஒண்ணு கூட குறையாது அப்படின்றத அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
சரி.
இது என்ன ப்ராசஸ் ஆக போகுது, எப்படி பண்ண போறாங்க, இது என்ன பண்ண போறாங்கன்னு இதுவரையும் எந்த ஒரு இதுவுமே ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் புள்ளியே வைக்கல. அதுக்குள்ளேயும் இவங்க கமா போட்டு இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும், இதுவாகிடும், அதுவாகிடும், நாங்கள் இப்பயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைனா இப்போ என்ன தேவை?
ம்
தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடிட்டு இருக்கா? தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லையா?
ம்
இன்னைக்கு ஜாக்டோஜி இப்போ போராட்டத்தை மிகப்பெரிய லெவலில் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்குறாங்க. அவன் கருப்பு பேட்சை குத்திட்டு போய் அங்கே விளாட்றான்.
இல்லை, இப்போ ஏன் வந்து இதை பற்றி பேசணும் அப்படின்றதுக்கு ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கிறீங்க. இப்போ கடைசியாக வந்து இதை வந்து 2001 வந்து அடுத்த 25 ஆண்டுகள்னு சொன்னாங்க, 26 முடியுது, அடுத்த வருஷம் 26.
26ல் முடியுது, 26ல் முடியுது, நான் ஒத்துக்கிறேன்.
இப்போலேருந்து இதை பற்றி பேச ஆரம்பிச்சாதானே சரியா இருக்கும்.
26ல் முடியுதுங்க.
ஆ
இந்தி கூட்டணியினுடைய நிலைப்பாடு என்ன? இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை 100 தொகுதியில் வென்றெடுத்திருக்காங்க காங்கிரஸ், அவங்களோட நிலைப்பாடு என்ன?
சரி.
இது வந்து திராவிட முன்னேற்ற கழகன்றது மாநில கட்சி, தேசிய கட்சி கிடையாது.
ம்
இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பிரச்சனைகளை மடைமாற்று செய்யுமாக மத்திய அரசின் மேலும் குறை கொள்வதற்கு ஒரு காரணத்தை தேடி அலைகிற விஷயமா தான் அதை நான் பார்க்கிறேன்.
சரி, நீங்கள் அப்படியே வச்சுக்கோமே. இப்போ இதில் இவங்க இப்போ பேசுகிற கண்டென்ட்ல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்க.
ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, அதோட தேவை இப்ப இல்லைன்றேன். இப்ப குறைஞ்சிடுச்சு, அதிகப்படுச்சிச்சுன்னா நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப சந்திரபாபு நாயுடு கூட 6 மாசத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், எல்லாரும் பேர் வந்து 2 குழந்தைகளுக்கு மேல பெற்றுக்கணும், உள்ளாட்சி எலெக்ஷன்ல போட்டி இருக்கவங்களுக்கு கம்பல்சரி 2 குழந்தைகள் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து எலெக்ஷன் சீட்டே தருவான்னாரு.
சரி. சரி.
இந்த மாதிரி தென் மாநிலங்களுக்கு வந்து நம்ம மக்கள் விகிதாச்சாரப்படி பண்றப்ப மக்கள் தொகை நம்ம பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார்.
ம்
மக்கள் தொகை அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பு நடைபெறாது, விகிதாச்சார அடிப்படையில் மட்டும்தான் நடைபெறும்ன்றதை ரொம்ப ஆன்டென்டிக்காக அவர் சொல்லிட்டார்.
ம் சரி.
பாராளுமன்றத்திலையும் மோடிஜி அவர்கள் சொல்லிட்டாரு, பொது வழியிலும் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டார்.
ஓகே. ம்
இவ்வளவுதான் மத்திய அரசினோட நிலைப்பாடு. இதை எப்படி பண்ணுன்றத ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ்.
சரி.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு பெரிய ப்ராசஸ், 33% என்ன பண்ண போறாங்கன்றது பெரிய ப்ராசஸ். இந்த கமிட்டி அலைஞ்சு ஆராய்ஞ்சு ஒவ்வொரு மாநிலத்துக்கு போய் பார்லிமெண்ட்ல சப்மிட், இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகுதாங்க ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்தாதாங்க இது சட்டமாகும்.
ம் சரி.
நீங்க தான் 40 MP வச்சிருக்கீங்க, உங்க எதிர்ப்பு கூட பதிவு செய்யுங்க. உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த சட்டங்கள் எல்லாம் எதிர்ப்பு பதிவு செய்யுங்க. இப்பயோட தேவைகள் என்ன, இப்ப இதை பண்ண வேண்டிய தேவை என்னன்னு தான் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி.
சரி, ஓகே.